அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சுமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று நிறைய செய்திகள், ஆச்சரியம் அளிக்கக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸான செய்திகளும் நிறைய இருக்குங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த வெயிலோட தாக்கம் குறைய ஆரம்பித்திருக்கு. இடி மின்னலோட மழைகள் அங்கங்கே அப்படியே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த மழை பொழிவில் கொஞ்சம் நம்ம சேஃபாக இருந்துக்கணும். அதெல்லாம் குறிப்பாக இடி மின்னலாம் நம்ம சேஃபாக இருந்துக்கணும். எதுக்காக இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீடியோ பதிவு வந்தது, அதை மேட்ச் பண்ணுறதுக்காக இதை சொன்னேன் நான். அந்த வீடியோ பதிவை பார்த்துடுங்க. பக்கத்தில் சாப்பாடை போட்டுட்டு அந்த அம்மா அப்படி நின்ற உடனே ஒரு இடி மின்னல் வந்த உடனே அந்த பூனை என்ன பண்ணுதுங்க பாருங்கள். இருக்கிற சாப்பாடாவது ஒன்றாவது ஓடுறா கோயந்தா ஓடுறான்னு அதுக்கப்புறம் போய் ஓடி எல்லாம் ஒளிஞ்சது பாரு. இது வேறு லெவலில் இருந்தது. அதுலேயும் ஸ்பாயிலர் ஒருத்தர் கண்டுபிடிச்சாச்சு. யாருன்னா அவர் தலைவர் என்ன பண்ணுறாரு, அவர் பாட்டு சேஃபாக ஓடி போய் ஒளிஞ்சானா கூட பரவாயில்ல, இருக்கிற எல்லா சாப்பாட்டையும் அந்த பக்கம் தெரிச்சு விட்டுட்டு அந்த பக்கம் வந்து ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறாரு. என்ன பண்ணுறது இவங்களை, இடி மின்னலுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்களேன்ற மாதிரி இருந்தது. இந்த வீடியோ பதிவு நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நல்லா இருந்தது மீன்ஸ் ஸ்பாயிலர்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ உங்ககிட்ட சொல்லிட்டு உள்ளே போயிடலான்னு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் இது போராக கூட இருந்திருக்கலாம், வேறு வழி தெரியல அதான் எனக்கு. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பருவநிலை மாற்றத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட நாடு சமீபத்தில் பிரேசில். ஆல்மோஸ்ட்டு ஒரு 5 நாள் பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வெள்ள நீர் வடிஞ்சுதானா வடியவே இல்லை. இருக்கக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது வடியவே இல்லை. இது பெரிய ஒரு பாதிப்பு. என்ன காரணம் அப்படின்னா, மழை பொழிவு குறைய குறைய வெயில் அதிகமாக அதிகமாக என்னங்கன்னா பூமி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். ஒரு மாதிரி இறுக ஆரம்பிச்சிடும். வெயில் அதிகமாக அதிகமாக இறுகுச்சு அப்படின்னா தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் அப்சர்வ் பண்ணாதான். அதே ஒரு பூமி அப்படியே கொஞ்சம் ஈரமாக இருந்த பூமியாக இருந்தால் தண்ணி ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடுமா. ஆனால் இந்த மாதிரியான வறட்சி காலங்களில் அந்த பூமி வந்து இறுகிடும், தண்ணி அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போகவே போகாது. அந்த உள்ளே போகாதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே மேலே தேங்கியே நின்றுச்சு. அவ்வளோ சீக்கிரம் உள்ளே இழுக்காதனால அப்படியே வெள்ளை நீர் வடியாமல் பெரிய அளவுக்கு தத்தளிக்கிறாங்க. இன்னுமே பிரேசில் பெரிய பாதிப்புகள் தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுலாம் ஸ்டில்லும் வந்துகிட்டே தான் இருக்குது. அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை ரெஸ்கியூ பண்ணுறது, ஆயிரக்கணக்கான விலங்கினங்கள் இறந்து போயிருக்கிறது. நிறைய விலங்கினங்கள் வந்து டோட்டலாக இறந்து போச்சு. ஸோ இப்போ கூட நம்மளுக்கு இந்த அடித்த வெயிலில் நம்மளோட பூமியெல்லாம் ஃபுல்லாக இறுகிருக்கும். முன்ன பொழிந்த மழை பொழிவில் ஈஸியாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இப்போ கண்டிப்பாக திரும்ப பழைய தன்மை மாறுவதற்கு ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுமே வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியது பிரேசிலோட பாடமாக இருக்கிறது. பிரேசிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கென்யா பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து அங்கங்கே இருக்கக்கூடிய மழை பாதிப்புகளை பார்த்துட்டு தான் இருக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வழக்கமான பார்க்குற செய்திகளை விட கொஞ்சம் சற்று வித்தியாசமான செய்திகளை பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய சிட்டிசன் ஒருத்தர் நைஜீரியாவில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க.
கிட்டத்தட்ட 150 மில்லியன் பக்கம் டிமாண்ட் கேட்குறாங்க. அமெரிக்கா வந்து இன்டர்வென்ஷன் பண்ண தயாராகிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டிகரன் கேம்ப்ரியான், அதாவது ஃபார்மல் ஃபெடரல் ஏஜென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் பினான்ஸினுடைய எக்ஸிக்யூட்டிவ். இந்த பினான்ஸினுடைய எக்ஸிக்யூட்டிவ் என்ன பண்ணுறாரு, நைஜீரியனில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேங்க் செக்டரை போயிட்டு பார்க்குறாரு. உங்களுக்கு நான் லோன்ஸ் கொடுக்குறேன், மற்றதெல்லாம் பண்ணுறேன், என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இங்கே பண்ணுற அளவுக்கு பெரிய பேச்சுவார்த்தைலாம் நடத்தப்படுது. அப்போ ஒரு குரூப்ஸ் வந்து அந்த லோனை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை லாவகமாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு துப்பாக்கி முனையில் உட்கார வச்சுக்கிட்டாங்க. உட்கார வச்சுட்டு இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னாங்கன்னா, 70 நாள் ஆயிடுச்சு. 70 நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு இப்போ தான் விஷயம் வெளியே வந்திருக்கிறது. 150 மில்லியன் பக்கம் நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா இவருக்கு ஏன் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் பெரிய அளவுக்கு கொடுக்குறாங்கன்னா, இவர் தான் ஐஆர்எஸ்னுடைய ஏஜென்ட் இன்வெஸ்டிகேஷன். அமெரிக்காவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஆள். சும்மா பேருக்கு அந்த பினான்ஸ் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறாரு. பட் இவர் வந்து ஒரு ஏஜென்ட் அடிப்படையில் தான் நைஜீரியாவில் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். நைஜீரியா அப்படின்ன உடனே இதில் ஒரு வலைப்படத்தில் பார்க்குறீங்களே, நைஜீரியா இருக்குது, மேலே மாலி, நைஜர், சாண்ட். இவங்க இராணுவ சட்டத்தை அமல்படுத்தும் போது நைஜீரியா வெஸ்டர்ன் நாடுகளோட துணையோடு நீங்கள் நார்மல் நிலைக்கு வரீங்களா இல்லை நான் உங்கள் மீது போர் தொடுக்கட்டுமான்னு பெரிய தைரியமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசாக போர் வர மாதிரி ஆக்ஷன் பண்ணாங்க. ஸோ நைஜீரியா அப்படின்னா நம்மளுக்கு மேக்சிமம் யாருக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க? அமெரிக்காவுக்கும் இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் சப்போர்ட்டடாக இருப்பாங்க. அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் உண்டு. அப்புறம் என்ன, நைஜீரியோட அரசாங்கம் போயிட்டு ஈஸியாக அங்கே மீட்டுட்டு வந்துடலாமே, ஏன் அமெரிக்கா வந்து தலையிடணும், ஏன் 150 மில்லியன் பக்கம் கொடுக்கணும்? நைஜீரியா தான் அமெரிக்கா சப்போர்ட்டராச்சு, அது அமெரிக்காவோட ஒரு சில படைகள் கூட அங்கே இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கீங்களே, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னா, நைஜீரியாவுடைய அரசாங்கம் இருக்குல்ல, அரசாங்கமே அங்கே இருக்கக்கூடிய ட்ரக் கார்டலோட கண்ட்ரோலில் தான் இருக்கான். ஹேய் அப்படின்னு ஐயா அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஆக்சுவலியாக நைஜீரியாவை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரக் கார்டல் இருக்கார்ல, அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் அவங்களுடைய அரசாங்கமே. ஏதாவது எசக்கு புசுக்கா பண்ணாங்கன்னா முடிச்சுடுவாங்க நான் கதையை. அதனால் டென்போ அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட பேச்சு தான். அவர் சீக்கிரம் அவரை மீறி போயிட்டு மீட்டுட்டுலாம் வர முடியாதான். அதனால் ரொம்ப அப்படியே கையை பிசைஞ்சு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கிறாங்க. அமெரிக்கா தலையிட போகிறதா இல்லை என்ன சொல்ல போகிறதுன்னு தெரியல. அது நைஜீரியாவில் நடத்தப்பட்ட சம்பவம். இரண்டாவது, சவுதி அரேபியாவில் ஒவ்வொரு நாட்டுக்கு போகும்போதும் அந்த நாட்டோட சட்ட திட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணுன்றதில் ஒரு மிக சிறந்த எக்ஸாம்பிளாக கூட எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இவங்க என்னன்னு சொல்லாமல் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா 3 பேர், இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா வந்து எங்களை கொன்றுங்க, எங்கள் குடும்பத்தோடு எங்களை கொன்றுங்கன்னு சவுதியினுடைய உமன் ரைட் ஆக்டிவிட்டிஸுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. என்னப்பா இவ்வளோ இந்த 3 பேர் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க, இவங்களை ஏன் கொல்லணுன்ட்டு கேட்குறீங்க, ஏதாவது உடம்புல பிரச்சனையானா இல்லை. 2019 என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, ஒரு பெரிய மாலுக்கு வெளியில் ஒரு டிஷர்ட்டு கேப்லாம் போட்டு ஸ்னாப்ஷாட்டில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வெளியே உடனே என்ன பண்ணியிருக்காங்க, டெலீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். அதற்கு இது வந்து எங்களோட உடை உரிமை, இதில் நீங்கள் தலையிட முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 2019க்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பக்ரைனுக்கும் ஓமனுக்கும் போயிட்டாங்க. அவங்க அப்பா பிஸ்னஸ்மேன், படிக்கிறதுக்காகவும் அங்கேயே அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. பக்ரைன்லேயும் இன்னொன்று ஓமன்லேயும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க 3 பேருமே. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இப்போ 2024 பக்கம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு மறந்துருப்பாங்க, ஏன்னா 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து தேடப்படும் நபர்கள் அப்படின்ற ஒரு லிஸ்டெல்லாம் இருந்தது இவங்க. அதுக்கப்புறம் இவங்க என்னாச்சுன்னா திடீர்னு சவுதிக்குள்ளே வந்திருக்கிறாங்க. வந்ததில் 3 பேருமே சிஸ்டர்ஸ். அதில் ஃபஸ்ட்டு சிஸ்டர் பேர் வந்து ஃபவாசியா. அந்த ஃபவாசியா என்ன பண்ணியிருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண அடுத்த நிமிஷமே மீதி 2 பேர் இருக்கிறாங்கல்ல, பக்ரைனுடைய நியர் பார்டர், டக்குன்னு தப்பிச்சு போயிட்டாங்க. தப்பிச்சு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆக்சுவலாக தண்டனை அனௌன்ஸ் பண்ண தயாராகிறாங்க. பட் இவங்களை கைது பண்ணவங்கள 11 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. மீதி 2 பேர் வந்து தப்பிச்சு போனாங்கல்ல, அவங்களும் எப்போ மாட்டினாலும் கண்டிப்பாக வந்து சிறை தண்டனை வந்து தயாராக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய லாயர்ஸுமே வந்து நீங்கள் இல்லை இங்கே வந்துருங்க, நீங்கள் சவுதிக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மேபி பெரிய நெருக்கடிகள் வந்து கைது செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸ்னாப்சாட்டில் அவங்க அந்த ஜீன்ஸ் டிஷர்ட்டோட அந்த கேப்போட ஃபோட்டோ போட்டால் தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு விஷயம் அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சவுதியினுடைய ஆக்டிவிட்டீஸுக்கு கொஞ்சம் கடிதம் எழுதியிருக்காங்க. நான் எங்களுக்கு வேறு வழி தெரியல, நாங்கள் வந்து குடும்பத்தோடு என்ன ஒன்று பண்ணிவிடுங்கன்ற மாதிரி வந்து கடிதங்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து யார் வெளியிடனா இந்த த கார்டியன் பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு நியூஸே பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கலாமா சவுதியில் அப்படின்ற மாதிரி வந்து இன்னொரு ஆங்கிள்லேயே வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக அவங்க அந்த சவுதியில் பிறந்த பொண்ணுங்க தான், அவங்களுக்கே அந்த ரூல்ஸ் தெரியாமல் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணது மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தோனேஷியாவில் போனீங்கன்னா கூட இந்தோனேஷியாவில் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வேறு விதமான லவ் அது மாதிரியான அஃபேர்ஸ் இல்லை வேறு ஏதாவது ஒன்று இல்லியல் உறவு அது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா 100 கசையடிகள் கொடுப்பாங்களாம். அதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஹோமோசெக்சுவல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 150 கசையடி பின்னாடி என்ன அடியே அடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரீசனில் தூக்கி போட்டுருவாங்க. ஒரு 2 வருஷம் இல்லை 3 வருஷம் வந்து போட்டுருவாங்க. இது மாதிரியான சட்டத்திட்டங்கள் அந்தந்த நாட்டில் இருக்கும்போது ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணலன்னும் போது ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், என்னப்பா ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் தானே அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம், தனது லைஃபே வந்து இழந்திருக்காங்க பற்றி அந்த 3 பெண்களும் வந்து நிச்சயம் 11 வருட சிறை தண்டனை அப்படின்றது வந்து மிகப்பெரிய விஷயம் இல்லை. இன்னும் 2 பேர் கைதாகாமல் இருக்காங்க, எப்போனாலும் நான் கைது பண்ணிடுன்ற மாதிரி காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம மிகப்பெரிய விஷயம் என்ன போக போகிறோம் அப்படின்னா யூரோவிஷன். யூரோவிஷன் அப்படின்னா ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல். அது எங்கே நடக்குது? சுவிட்சர்லாந்துலாம் நடக்குது. இந்த யூரோவிஷன் பற்றி நம்ம பேசியிருந்தோம். குறிப்பாக இஸ்ரேலுடைய அரசாங்கம் வந்து யாரும் போகாதீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேண்டான்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய டீம் வந்து அங்கே போயிருக்காங்க. அவங்க போகும்போது என்னாச்சுன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட ஒரு காவல் அதிகாரிகள், 20லேருந்து ஒரு 30 வெஹிக்கிள்ஸ் அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன்.
கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு அங்கே ஸ்டேஜ் ஏற வச்சுருக்காங்க. இருந்தாலும் அங்கே கலவர பூமி ஆகிருச்சு. அதாவது அவங்க வந்து ஸ்டேஜ் ஏறக்கூடாது, யார் இஸ்ரேலை சார்ந்தவர்கள் வந்து ஸ்டேஜ் ஏறக்கூடாது அப்படின்ட்டு பெரிய ஒரு கிளாஸ் ஆயிடுச்சு. அதையெல்லாம் தாண்டி அவங்க பாடினாங்க, பெரிய அளவுக்கு பாடினாங்க. ஒரு சில எதிர்ப்புகள்லாம் வந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக கிரெட்டா தன்பர்க் அவர்கள் இவங்களும் வந்து இந்த சின்ன அவங்களும் கலந்துருக்காங்க. குறிப்பாக இந்த இஸ்ரேல் வந்து கலந்துக்கக்கூடாது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தில் கலந்துருக்காங்க யூரோவிஷன் சாங் கான்டெஸ்ட்டில். சரி, இந்த கான்டெஸ்ட்டில் பொறுத்த வரைக்கும் ஃபைனல் ஸ்டேஜுக்கு முன்னேறிட்டாங்க இஸ்ரேல். இன்னும் இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இந்த போராட்டங்கள் மதியம் எல்லாம். அதை தாண்டி என்ன, ஏன் இது வந்து இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஏன் இந்த அளவுக்கு பெரிய திரும்ப பார்க்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சிங் கான்டெஸ்ட் வந்து அவங்க பாடினதுக்கப்புறம் அவங்க வைத்த கோரிக்கை இருக்குல்ல, இப்போ லைக் இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இங்கே சூப்பர் சிங்கர்லாம் பார்ப்பீங்கல்ல, சூப்பர் சிங்கர்லாம் பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஓட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நான் வந்து இப்படி கஷ்டப்பட்டிருக்கேன், எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் சொல்லி ஓட்டு பண்ணுவாங்கல்ல. பட் இவங்க சொன்ன விஷயந்தான், நீங்களே பாருங்கள். நாங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி அழ ஆரம்பித்தவங்க. ஸோ க்ரைடு, ரொம்ப அழுந்துங்க. ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் ஒரு ஜாயை பார்க்குறேன், ஒரு சந்தோஷத்தை பார்க்குறேன் இங்கே வந்து பாடினதுக்கப்புறம். ஸ்டில் நோ, அதாவது ஒரு ஹரிகேன் தாக்குற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு புயல் தாக்குற மாதிரி ஒரு மனசு ஒன்று நொறுங்கி போய் உடஞ்சிருந்தேன் எனக்கு ஒரு ரிகவரியாக இருந்தது. ஆனால் எங்கள் ஆஸ்ட்ரேஜியஸ் இன்னுமே அங்கே பிடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பார்பரிசம், மனிதத்தன்மையற்ற ஒரு தாக்குதல், நிறைய பேர்த்த கொலை செஞ்சுருக்காங்க, டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பட் நான் அதையெல்லாம் மீறி உங்களுக்காக வந்து we will dance again, நான் கண்டிப்பாக திரும்பி டான்ஸ் ஆடுவேன், எனக்காக ஹோட் பண்ணுங்கள், தேங்க்யூன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ சாட்டர்டேவில் இந்த மாதிரியான உருக்கமான சம்பவங்கள் வைத்த உடனே ஹோட்டலாக மேக்சிமம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளே இருப்பதாகவும் இத்தாலியனுடைய செய்தி நிறுவனங்கள்லாம் அதான் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த நாடுகள் இதில் கலந்துக்கிறாங்க இந்த யூரோ விஷன் கான்டெஸ்ட்டில் அப்படின்னா, அல்பேனியாவில் தொடங்கி check Republic, Georgia, Moldova, Armenia, Denmark, Greece, Netherlands, Switzerland, Austria, Estonia, Italy, இவங்க எல்லாமே ஒரு மியூசிக்கான மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு மியூசிக் வெறியர்கள், வெறி பிடித்த வேங்கைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பாரிஸில் ஷிஃப்ட் டெய்லர் இருக்கிறாங்களா, அவங்க வந்து மியூசிக்கை ஒன்று ஆல்பம் ஒன்று பண்ண போகிறாங்க பாரிஸில். அதற்கு டிக்கெட் வாங்குறதுக்காக நைட்டு சாயந்தரம், அதாவது நாளைக்கு 11 மணிக்கு டிக்கெட் அப்படின்னா இன்று சாயந்தரமே போயிட்டு அங்கே பெரிய அளவுக்கு க்யூவில் நின்று வரிசையில் நின்று அங்கேயே தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு ப்ரஷ் எடுத்து பல்லு விளக்கி அடுத்த நாள் 10 மணிக்கு டிக்கெட் வாங்குறாங்கன்னா எவ்வளோ வெறி பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க அந்த பாட்டுக்காக. அந்தளவுக்கு அப்படியே உருகி உயிரையே கொடுப்பாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு வெறி பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்க. ஸோ அதனால் அந்த யூரோவிஷன் கான்டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. ஸோ குறிப்பாக ஸ்வீடனில் நடந்த அந்த போராட்டம் தான் இன்று மிகப்பெரிய அளவுக்கு பார்க்கப்பட்டிருக்கிறது. சப்போஸ் இந்த பக்கம் இஸ்ரேல் ஜெயிச்சது அப்படின்னா இன்னும் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கும். இதை தாங்கிய ஒரு போராட்டங்கள் யூரோப்பியன் முழுவதும் இன்னும் வெடிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவம் நம்பர் 2 சம்பவம் சொல்லிட்டேன்ல, மூன்றாவது சம்பவத்தோட வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இது போலந்தில் நடந்தது. குறிப்பாக இந்த பெலாரஸ் பார்டர் பகுதியில் பெரிய அளவுக்கான தடுப்பணைகளை தட்டி உள்ளே யாரும் விட்டுறக்கூடாதுன்ற அளவுக்கு போகிறாங்களா பாருங்கள். ஒரு கை லைட்டாக தெரியுதா, உள்ளே வருதா பாருங்கள், அப்படியே நெருப்பு வைக்கிறாங்களா, கடைசியில் பார்த்தா எரிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் அங்கே நல்ல வேளை பாதுகாப்பு படையினர் ஓடி வராங்க, டக்கு டக்குன்னு ஓடி வந்து அதெல்லாம் வந்து அணைக்கிறாங்க. பெரிய பிரச்சனை தவிர்க்கப்படுகிறது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நான் ஏற்கனவே ஒரு இந்த மாதிரியான கருத்துக்களை சொன்னேன். பின்லாந்து என்ன பண்ணுறாங்கன்னா இது மாதிரி எல்லைகளை அமைச்சு அதுக்கு உள்ளே கொஞ்சம் என்னன்னா கன்னி வெடிகளை நாங்கள் புதைச்சி வைக்கிறோன்றாங்க. ஸோ சப்போஸ் இந்த இடத்துல வந்து கன்னி வெடிகளை புதைச்சிருந்தாங்கன்னா அவர் நெருப்பு வைக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் அதை மறந்து கொடுக்கணும்னு ஓடி போயிட்டு அணைக்க போயிட்டு அங்கே தான் டம் டம்மான்னு வெடிஞ்சா நல்லாவா இருக்குது? தனது எல்லை பகுதியில் யாராவது எதிரிகள் வரக்கூடாதுன்றதுக்காக தானே தனக்கு சூனியம் வச்சுப்பாங்களே, அதனால தான் அந்த மாதிரியான இது வேண்டான்ற மாதிரி நம்ம ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இது மூன்றாவது சம்பவம். சரி, அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ஈரானுக்கிட்ட எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சீனாவுக்கு ப்ரெஷர். சீனா முடியாது, என்ன பண்ண முடியும் உன்னால அப்படின்ற மாதிரி சீனா கேட்டாங்க. மலேசியா வாங்கிட்டு இருக்காங்க. மலேசியா நியூ அக்ரிமெண்ட் போட்டு ஈரான்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ட்ரெஷரி, அமெரிக்காவோட ட்ரெஷரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, உடனடியாக போடுங்கள் பொருளாதார தடையை, இன்னும் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள், நம்மளுக்கு கை வந்த கலை என்ன, பொருளாதார தடையை போட்டு தள்ளுங்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. மேபி மலேசியா மீது பொருளாதார தடை போடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தென்படுகிறது. சீனா ஹங்கேரிக்கான ரிலேஷன்ஷிப், ஏன்னா ஷி ஜின்பிங் அவர்கள் 3 நாடுகள் போனார், பிரான்ஸ் 2 நாள், செர்பியா போனார், செர்பியா முடிச்சார், இப்போ வந்து ஹங்கேரியில் இருக்கிறாங்க. ஹங்கேரி வந்து ஓர்பன் அவர்கள் இந்த நியூ வேர்ல்டு ஆர்டரில் தனக்கென ஒரு தனி நாடு படைச்சிருக்கிறது யாருன்னா அது வந்து சீனா. சீனா கூட ரிலேஷன்ஷிப் வைக்கிறதுல நாங்கள் பெரிய அளவுக்கு பைலேட்ரல் அடிப்படையில் ரிலேஷன்ஷிப் வைக்கிறதுல எங்களோட கலாச்சார பரிமாற்றத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பெருமை கொள்கிறோம். குறிப்பாக யூரோப் யூனியன் நிறைய உணர வேண்டிய ஒரு தருணம். யுக்ரைன் யுத்தத்தில் அமைதி ஏற்படுத்தி யூரோப் யூனியனோட பொருளாதாரத்தின் மீது கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பொருளாதார தடைகள் மீது கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. ஸோ இவங்களுடைய investment, jobs, infrastructure, trade and people exchange எல்லாம் நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம். சீனா இப்போ இருப்பது என்பது ஓல்டு கம்யூனிஸ்டம் இல்லை, that will be modern communist. இந்த மாடர்ன் கம்யூனிஸ்ட்டுகளை நாங்கள் இணைய விரும்புகிறோம்னு ஒன்று நிறைய புகழ்ந்தார். வார பக்கம் பக்கமாக எல்லாம் நிறைய பேசினார், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. என்ன சொல்ல வரார், யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய ஹங்கேரி முழுமையாக நாங்கள் சீனா கிட்ட அக்ரிமெண்ட்லாம் போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்று அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, போடுங்க பொருளாதார தடையன்றாங்க. இது எப்படி அவங்க மேட்ச் பண்ண போகிறாங்க அப்படின்றத தெரியல. பிரிக்ஸ் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா டாலரை கொலாப்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து ஒரு கடுமையான வார்னிங் கொடுத்துருக்காங்க. 7ஆம் தேதியை கொடுத்துட்டாங்க. அந்த 7ஆம் தேதிக்கு அப்புறம் இதுக்கப்புறம் பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைக்க போகிறாங்களா, இனி அடுத்தடுத்த தடைகளை விதிக்க போகிறாங்களா தெரியல. சுற்றி சுற்றி தடைகளை போட்டு மீதி இருக்கிற ஒரே நாடு அமெரிக்கா, ஐரோப்பா மட்டும்தான். அவங்கள தவிர மீதி எல்லா நாடுகளுக்கும் தடைகளை போட்டு தள்ள போகிறாங்க. இருந்தாலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு எடுக்கப்படுகிற வலுவான முடிவுகளால் டாலர் கொலாப்ஸ் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
காசாவுடைய வைலன்ஸை யூரோப்பியனில் இருக்கிற நாடு ஸ்பெயின் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்பெயினோட கிங்கு, அதுதான் மிகப்பெரிய பேசு பொருள். அக்டோபர் 7ஆம் தேதி ஆரம்பித்திருக்கக்கூடாது, ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்காக இவங்க நடத்தப்பட்ட தாக்குதல் மனித தன்மையற்ற தாக்குதல். அங்கே காசாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் இருக்கிறது. 34,900 பாலஸ்தீனம் சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க. அதில் பெண்கள், குழந்தைகள் இறந்திருக்காங்கன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க என்று மிகப்பெரிய ஒரு டாப்பிக்காக இருந்தது. அதே சமயத்தில் அல்குவாசம் பிரிகேட் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய வீரர்கள் இழந்திருக்கிறாங்க இஸ்ரேலில். நிறைய வீரர்கள் அவங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது அவங்க தாக்குதலில் உள்ள பெரிய டைம் டு டைம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. 10:50 31க்கு என்ன, 10:39, 10:40க்கு என்ன, 10:42க்கு என்ன, ஒவ்வொரு நிமிஷத்துலையும் யார் யார் எவ்வளோ இழந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான பெரிய இழப்புகள். இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இஸ்ரேலும் வந்து உள்ள பெரிய தாக்குதலை வந்து நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்ம இரவு பகுதியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 800 மைல்ஸ் உள்ள தள்ளி போயிட்டு அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறு டமார் டுமீர் தாக்கல் நடத்திட்டாங்க. 7லேருந்து 8 எண்ணெய் கிணறுகள் மூன்றாவது நாளாக எரிந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, கார்கிவ் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 2-3 நகரங்களே அடுத்தடுத்து இது அதிரடியாக வந்து பிடிச்சிட்டாங்க ரஷ்யா தரப்பில். எப்போ அவங்க முன்களத்தை பிரேக் பண்ணி ரஷ்யா உள்ளே நுழையிறாங்களோ அப்பயே பிரான்ஸுடைய படைகள் உள்ளே வரேன்னு சொன்னாங்க. இன்னும் அது எப்போ அவங்களுக்கு போய் காது கேட்குதா இல்லை அமைதியாக இருக்காங்களான்னு தெரியல. ஜெர்மனி மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட HIMARS purchase பண்ணிவிட்டு நாங்கள் இமீடியட்டாக யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோன்னு இருக்காங்க. அப்படி HIMARS purchase பண்ணாங்கன்னா அதில் கூட ATMS missiles வச்சு அவங்க தாக்குதல் நடக்கலாம். அது அதுக்குமே சப்போர்ட் பண்ணும். அதனால் ஒரு பெரிய சேஞ்சஸ். பட் இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை அமெரிக்கா சரியான தருணத்தில் நிறுத்தி வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தருணம். மேபி நாங்கள் கூட இதுக்கப்புறம் வந்து உக்ரைன் இது மாதிரியான ஏதாவது விஷயங்களை கேட்கலன்னா இந்த ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணலான் இருக்கோம், நல்லாவும் இருக்குது, ஆனால் இது தவறும் கூட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஜெர்மனி லைட்டாக விட்டு போடுறீங்க ஆயுதங்கள் நிறுத்துவதற்கு, not good அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்வீடனுமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 28 மில்லியனுக்கான ஃபண்டை வந்து இமீடியட்டாக உக்ரைனுடைய டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிக்கும் சரி சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஒரு 2 பேர்த்த வந்து இப்படி கத்தி சாணம் பிடிக்கும்போது அப்படியே பிடிச்சிட்டாங்கல்ல போயிட்டு, அதாவது ஜெலன்ஸ்கியை வந்து போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணாங்க ரஷ்யாவுடைய ஏஜென்ட்ஸ் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. அவங்கக்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில் உக்ரைன் வந்து பதற்றமாயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய பாதுகாவலர்கள் 2 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க இல்லைன்னா எங்களால் முடியாது, அவர் அவங்க உதவியோடு தான் முடிக்க போகிறன்ற சொன்னோன்னே ஆடி போயிட்டாரு ஜெலன்ஸ்கி. ஆஹா என்னடா ரொம்ப தூக்குங்க எல்லாம் பாதுகாப்பு படையை அப்படியே தூக்குங்க, எல்லாம் தூக்கிட்டு ஆளை மாற்றுங்கன்னு இருக்காங்க. எத்தனை படைகளை மாற்றுவீங்க, எத்தனை பேர் மாற்றுவீங்கன்னு தெரியல. பட் இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அதனால் அவரோட பாடி கார்டை இமீடியட்டாக வந்து எல்லாத்தையும் வெளியேற சொல்லிட்டாங்க. வெளியேற சொன்னால் மாற்ற சொல்லிட்டாங்க கம்ப்ளீட்டாகவே. அதில் எத்தனை பேர்த்துக்கு சிறை தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஒரு டென்ஷனாக பதற்றமாக இருக்கிறாராம் ஜெலன்ஸ்கி. இன்றைக்கி போடுவார் நைட் வீடியோவில் ரஸ்கா புஸ்கான்னுவார். என்ன ரஸ்கா புஸ்கான்னு சொல்ல போகிறாரே தெரியல, பார்க்கலாம் நம்ம. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் சார்பாக போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இந்த போராட்டத்தை தடுப்பதற்காக பாகிஸ்தான் வந்து நிறைய வாகனங்களோட போலீஸ்லாம் உள்ளே வராங்க. போலீஸ்லாம் அடின்னு அடித்து வண்டியை போட்டு உடைச்சி தூக்கி போட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கி ஒரு கலவர பூமியாகிட்ட என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட கூட முழுமையாக இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போலீஸோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரவே முடியல. வாகனங்கள் ஃபுல்லாக வந்து சூறையாடி இருக்கிறாங்க. முழுமையாக பிரிவினைவாதர்கள் கையில் இருக்கின்ற மாதிரி வந்து பாகிஸ்தான் வேதனை அடைந்திருக்கிறது. ஏற்கனவே இந்திய தேர்தலில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் கூட விவாதம் பண்ணியிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்தியா கூட சேருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஆங்கிளில் கூட இது பார்க்கலாம். ஸோ மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக இருக்கிறது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.